மொழி போராட்டத்துக்கு தயாராகும்.
மறுசீரமைப்பு செய்தால் அதிகமான எண்ணிக்கை கிடைக்கும்.
அண்ணா ரெண்டு விஷயங்கண்ணே தெரியாது.
எம்பிக்களோட எண்ணிக்கை
அண்ணா, மறுசீரமைப்பு பண்ணும் பொழுது எல்லா மாநிலத்திற்கும் ஒரே அளவுக்கு, அதனால புரிஞ்சுக்கணுங்க, எந்த ஒரு மாநிலமும் டிஸ்அட்வான்டேஜ் ஆகக்கூடாது. நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எடுத்துக்கங்க, மணிப்பூர் எடுத்துக்கங்க, ஒரு எம்பி இருக்கக்கூடிய மாநிலம். வடகிழக்கு ஃபுல்லாக எடுத்துக்கங்க, எம்பியை மொத்தம் 12-14 பேர் இருக்காங்க. சவுத் எடுத்துக்கங்க. ஏன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோலில் நாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதனால தான் 76ல் நிறுத்தி வச்சோம். அது ஒரு காரணம். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அசாமுக்குள்ளே நிறைய பங்களாதேஷ் உள்ளே வந்தனால அசாம் அக்காடு கையெழுத்து போட்டு அதனால் நிறுத்தி வச்சோம். நிறுத்தி வச்சனால 25 ஆண்டுகள் நிறுத்தி வைக்கிறோம்னு அப்போ நம்ம ஒப்பந்தம் போட்டோம், பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம். அதை 2001 வாஜ்பேயை இன்னும் 25 ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் சொல்வது, பிரதமர் சொல்வது, பிரச்சனை இல்லாமல் அதை கொண்டு வருவோம் நம்ம சொன்ன பிறகு கமிட்டி போடல, பிரதமர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. அது முதல்ல வருதான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இன்னும் 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது. எதுவுமே தெரியாதப்ப முதலமைச்சருக்கு யார் சொன்னாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
இருமொழினால தான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சியா இருக்குது. இனி ஒரு மொழி போருக்கு தயாராகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தயாராகட்டுன்னு கத்தி, கம்பு, கடப்பாரி, கோடாலி, பெயிண்ட் டப்பா, கருப்பு பெயிண்ட்டு. அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமாக போட்டிருந்தார். பொள்ளாச்சியில் போய் கரும்பு பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க 3 மொழி படிக்கிறாங்க. கொடுமை. அக்யூஸ் நம்பர் 1, அக்யூஸ் நம்பருடைய குழந்தை, நான் தான் சொன்னேனே ஸ்கூல் பேர்லாம் போடாதீங்க, குழந்தை பேர் போட. அவர் சொன்னார், அண்ணே ஸ்கூல் பேர், குழந்தை படிக்கிற 3வது மொழி எல்லாம் போடுறேனே. சங்கரன் கோயில் இதே கதை. அதனால் திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க 3 மொழி. திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன? எங்க குழந்தைங்க 3 மொழி, உங்க குழந்தைங்க 2 மொழி. அதான் மொழி போராட்டம். இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8.5 கோடி மக்களுக்கும் 2 மொழின்னு பேசல. அவங்க குழந்தைங்க 3 மொழி படிப்பாங்க, மற்றவங்க 2 மொழி. இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா?
இரண்டு மொழி இருக்கிறதுனால தான் டெவலப் ஆயிருக்குது தமிழ்நாடு அப்படின்னு.
2 மொழி நாள் இல்லைண்ணே. சத்ய நடேலா 3 மொழி படித்து வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்கே இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேற்றலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மேன் யாருங்கன்னா, அவர்கிட்ட போய் ஐயா sir billions of dollar company நடத்துறீங்க, 2 மொழி தான் படிக்கிறோன்னா ஒத்துக்குவாரா? நம்ம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் 2 மொழி படித்தவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்கார், கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணே 3வது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்தில் ISRO head quarters இருக்குது. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியாக பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த 3 மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல. அமெரிக்காவிலிருந்து, சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து, லண்டன்லேருந்து, டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் 3 மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்கள் கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டில் வசிக்கிறோம்ல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம்லண்ணே.
அதனால் இரண்டு மொழி படித்து தான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு நான் பார்க்க விருப்பப்படுறேன்.
அப்துல் கலாமா இருக்கட்டும், மயில்சாமி அண்ணாதுரை.
ஆனா ஒரு வாதத்துக்கு வந்து மூன்று மொழி கொள்கையை வந்து அமல்படுத்துறோம் அப்படின்னே வச்சுக்கிட்டா கூட, இப்போ ஒரு வகுப்புல வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்படும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா டீச்சர் வைக்க முடியுமா? அதுல நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
ஆனால் இந்த பார்வை யாருக்கிட்ட இருக்குன்னு
இல்ல, விமர்சனம் அப்படிதான் வைக்கிறாங்க.
அந்த விமர்சனம் சொல்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒரு கிளாஸில் ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க, ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும், உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ள 4 லட்சம் பேர் மலையாளம் பேசுகிறாங்க. அந்த குழந்தை மூன்றாவது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னால் அந்த கிளஸ்டரில் தேர்டு லாங்குவேஜ் மலையாளமாக இருக்கும். அதே கோயம்புத்தூரில் இன்னொரு பகுதியில் கன்னடம் படிக்கணும், மேட்டுப்பாளையம் பக்கத்தில், அந்த கிளஸ்டரில் மூன்றாவது மொழி கன்னடமாக இருக்கும். இன்னொரு கிளஸ்டரில் உருது படிக்கணும், மூன்றாவது மொழி உருதா இருக்கும். இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். அரசே டிசைட் பண்ண முடியாது. முதலமைச்சரே தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது. இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டரில் தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம். நம்பர் 1. செகண்ட், உத்தரப்பிரதேசில் 9வது 10வது மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு. கர்நாடகாவில் 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு. மத்திய பிரதேசில் 9, 10, 11, 12 மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு. இவங்க சொல்கிறாங்களே மற்ற எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லிக் கொடுக்கலேன்னு, அவங்களாம் என்ன வேலை இல்லாமல் ஹிந்திக்காரங்க? அங்கே மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாமல் ஆஃபர் பண்ணுறாங்களா? மூன்றாவது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர், ஒரு லாங்குவேஜ் பேப்பர். உங்களுடைய பயிற்று மொழி தமிழாக இருக்கும், பயிற்று மொழி ஆங்கிலமாக இருக்கும். The way you learn a subject, physics, chemistry, அதெல்லாம் ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி, ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் 100 மார்க் ஒரு பேப்பர் எழுதுவோம் இல்லைங்கண்ணே, அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மாதிரி இருக்கும். என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்ட்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்கிற காரணம் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையில் எங்கேயுமே அவங்க சொல்கிற காரணமே இல்லை. ஆனால் அவங்க புதுசாக ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படித்தாங்களா, இல்லை மத்திய அரசுடைய டாக்குமெண்ட்டை படித்தாங்களான்னு சந்தேகம் இருக்குது.